அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியன் நீலமேக சுவாமி அனுதன். இப்போ நாம் காணவிருப்பது துலா ராசிக்கு நவம்பர் மாத பலன்கள். சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள். சுக்கிரனோட ராசியில் பிறந்த நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் சற்று ஆடம்பரத்தோடு செயல்படக்கூடிய சுபாவம் கொண்டவராக இருப்பீர்கள். இது வந்து பொதுதான். நீங்கள் உடனே என்னடா அது நம்ம அப்படி இல்லையேன்னு நினைக்காதீங்க. இது ஒரு பொதுவான ஒரு செயல் தான் அது. அவர் சில பேருக்கு பிறப்பிலேயே பிறந்து வளர்க்குற குடும்பத்தை பொறுத்து தான் இருக்குது எதுவுமே. ஒரு சில பேர் ஆரம்பத்தில் ஆடம்பரம் விரும்புவாங்க, சில பேர் அது எப்போதும் போல் செயல்பட்டு இருப்பாங்க. எந்த தவறுலையும் தட்டி கேட்க துணிச்சல் உங்களுக்கு எப்போதும் உண்டு. அந்த விஷயத்தில் துளாராசிக்கு யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு செயல் இருக்குது. அதனால் அதை பற்றி கவலைப்பட வேணாம். உங்களுக்கு வந்து சூரியன் ரெண்டில் செவ்வாய் செஞ்சிருப்ப எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் ரொம்ப நிதானமாக இருப்பது உத்தமம். இன்னொன்று, முன்கோபத்தை குறைச்சிங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தாக அமையும். நல்லா இருக்கிற நேரத்தில் அதிகமாக பேச வேணாம். ஏன்னா உங்களுக்கு துளாராசி என்பவர்கள் ஏற்கனவே பல ஒரு சில மாதங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதோட விரக்தி இன்னும் மறையலை உங்களுக்கு. அதை கொஞ்சம் நல்ல காலம் வரப்போ கொஞ்சம் எப்படி மாற்றிங்க. விரக்தியே வந்து வாழ்க்கையே இருக்காது. அந்த எவ்வளோ அளவுக்கு துன்பம் பட்டீங்களோ அந்த அளவுக்கு இப்போ எல்லாம் மாற்றங்கள் நல்லா இருக்கும். அதனால் வந்து அவசரப்பட வேணாம். முன்கோபம் ரொம்ப குறைச்சிங்க. ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. கணவன் மனைவிடையே தேவையற்ற வாக்கு வாக்குவாதங்களை வைத்து கொள்ளாதீர்கள். ஏதாவது ஏதாவது பேசினாங்கன்னா அப்படியே சொல்லிட்டு மௌனமாக போனால் எல்லாமே சிறப்பாக இருக்கும். உறவினர்களையும் நெருங்க நெருங்கியவர்களையும் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. எடுக்கிற முயற்சியில் எதிர்நீச்சல் போட்டே வெற்றி பெற வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ஒவ்வொரு முயற்சி இருந்தாலும் எதிர்நீச்சல் போட்டு தான் ஆகணும். ஏன்னா அமைப்பு அப்படி இருக்குது. அதனால் அதில் நிச்சயம் வெற்றி உங்களுக்கு. இதுக்கு முன்னாடி வெற்றிங்கிறத இல்லாமல் இருந்தது, இப்போ தோல்வியே பார்த்துருந்தீங்க. இப்போ வந்து வெற்றி முகமாக இருக்குது. என்ன கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் ஒன்றும் பெருசாக ஒன்றும் நம்ம ஒன்றும் பயப்பட தேவையில்லை. வெற்றி உண்டுங்கிற நம்பிக்கையிலே தொடர்ந்து போராடுங்க, வெற்றி நிச்சயம். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்லா அருமையாக இருக்குது. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள்லேயும் சரி லேபர்ட்டையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக செயல்படுங்க. எதையுமே அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. ரைட் நீ சொல்கிறியா, ரைட்டு ஓகேப்பா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஆமாஞ்சாமி போட்டிங்கன்னா தொழில் நல்லா சிறப்பாக ஓடும். உங்களுடைய வளர்ச்சியையும் அதிகரிக்கக்கூடிய. உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் நாவடக்கமாக பேசுங்க. என்ன கேட்டதுக்கெல்லாம் ஆமாஞ்சாமி போட வேண்டியது, வேற என்ன. அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. திருமணமாகாத கன்னியர் கன்னியர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். நல்லா இருக்குது. அதனால் பயப்பட வேணாம். எதுவாக இருந்தாலும் குடும்ப ஜோதிடம் தசாபுத்தி பலன்களை பார்த்து தெரிந்து கொண்டு அதன்படி செயல்படும். ராசி நல்லா இருக்குது. அதை வந்து கொஞ்சம் எதிர்நீச்சல் போட்டால் கொஞ்சம் வெற்றி பெற்ற வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அதை தசாபுத்தி பலன்களை பார்த்து கொள்ளவும். எதுலேயும் ரொம்ப ரொம்ப நிதானம் தேவை. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு வர மாதம்லாம் நல்லா தான் இருக்குது. மனதை குழப்பிக்கொள்ள வேண்டாம். உங்களுக்கு மகாலட்சுமி வழிபாடு அவசியம். குழந்தை இல்லாத தாய்மார்களுக்கு நிச்சயம் மகாலட்சுமி அருளோடு குழந்தை பிறக்கும். மகாலட்சுமி அருள்னா சும்மாவா? ஓம் மகாலட்சுமி நமோ நமக அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீ குபேர கணபதி வணங்க, மகா கணபதி வணங்க, சரவண பகவானை வணங்க. ஏழுமலையான் இருக்கார் உங்களுக்கு. கோவிந்தா குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா குறை ஏதும் இல்லை கோவிந்தா. நீங்கள் நினைக்கிறது நீங்கள் இந்த பாட்டை பாடிக்கிட்டே இருந்தால் எல்லாம் வல்ல இறைவனால் நிச்சயம். வாழ்க வளமுடன். காணொலியை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பல தேவலோக ரகசியங்கள் காணொலி அடங்கியிருக்கு. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.